இன்றைய நட்சத்திர தேடலில் நாம் காண இருக்கும் நடிகர் எம்.ஜி.ஆர்.சுடப்பட்ட பிறகு நடித்த காவல்காரன் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. வாருங்கள், நிகழ்ச்சிக்கு போவோம். எம்.ஜி.ஆர்.சுடப்பட்ட பிறகு நடித்து வெளிவந்த காவல்காரன் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. வசனம் பேசுவதில் குறை தெரிந்தாலும் சென்னையில் மற்ற ஊர்களிலும் 100 நாட்கள் மேல் ஓடியது. எம்.ஜி.ஆர்.சுடப்பட்ட போது தயாரிப்பில் இருந்த படங்கள் சத்யராஜா பிக்சர்ஸ், அரச கட்டளை, சத்யா மியூஸ், காவல்காரன் ஆகிய படங்களாகும். அரச கட்டளை எம்ஜிஆரின் ஜெயலலிதாவும் சரோஜாதேவி ஆகியோர் நடித்தனர். படப்பிடிப்பு ஏற்கனவே முடிந்துவிட்டது. எடிட்டிங், ரெக்கார்டிங் போன்ற சில வேலைகளை பாக்கி. அந்த பணிகள் முடிந்து படம் 19/5/1967 வெளிவந்தது. படம் வெற்றிகரமாக ஓடியது. இந்த படத்தை எம்ஜிஆர் அண்ணன் எம்ஜி சக்கரபாணி டைரக்டர் செய்திருந்தார். வசனம் சொர்ணம், இசை கே.வி. மகாதேவன். சத்யா மியூசின் காவல்காரன் படத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் இணைந்து நடித்தனர். வசனம் பத்வான் வே. லட்சுமணன், இசை எம்.எஸ். விஸ்வநாதன். டைரக்ஷன் பொறுப்பை ப. நீலகண்டன் ஏற்றிருந்தார். எம்ஜிஆர் சில காட்சிகளில் நடிக்க வேண்டிய இருந்தது. குணம் அடைந்த பிறகு வழக்கம்போல் நடிக்க முன்வந்தது. ஆனால் வழக்கம்போல் பேச முடியவில்லை. குரல் குறை தெரிந்தது. பொருத்தமான குரல் உடையவரை கொண்டு பின்னணி குரல் கொடுக்கலாம் என்று சிலர் யோசனை தெரிவித்தனர். ஆனால் எம்ஜிஆர் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நானே பேசுகிறேன், மக்கள் ஏற்றால் தொடர்ந்து நடிக்கிறேன், ஏற்காவிட்டால் நடிப்பதை விட்டு விடுகிறேன் என்று எம்ஜிஆர் கூறினார். அதன்படி எம்ஜிஆர் சொந்த குரலில் பேசினார். 7/9/1967 அன்று காவல்காரன் வெளிவந்தது. சில கட்டங்களில் எம்ஜிஆர் தெளிவாக இல்லாவிட்டாலும் ரசிகர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. காவல்காரன் சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. சென்னையில் 3 தியேட்டர்களில் 100 நாளுக்கு மேல் ஓடியது. மதுரை, திருச்சி, சேலம் ஆகிய ஊர்களில் 100 நாட்கள் மேல் ஓடியது. யாழ்ப்பாணம் தியேட்டரில் ராஜா தியேட்டரில் 162 நாட்களும் மற்றொரு தியேட்டரில் 127 நாட்களும் ஓடின. தன் குரலில் ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று எம்ஜிஆர் திருப்தி அடைந்து விடவில்லை. முன்போல கம்பீரமாக பேச வேண்டும் என்று வைராக்கியத்துடன் தினமும் வீட்டிலேயே உரத்த குரலில் பேசி பெற்றார். குரலில் காட்ட வேண்டிய ஏற்றத்தாழ்வுகளையும் உணர்ச்சிகளையும் மீண்டும் கொண்டு வருவதற்கு ஒரு முயற்சி மேற்கொண்டார். அவருடைய விடாமுயற்சி வெற்றி பெற்றது. மீண்டும் வழக்கம் போல பேசும் சக்தியை நாடகங்களில் பெற்றார். தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பான விவசாயி 1967 நவம்பர் 1ஆம் தேதி வெளிவந்தது. இதில் எம்ஜிஆர் வசனம் பேசுவதில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்பட்டது. இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக கே.ஆர். விஜயதை இயக்கியவர் எம்.ஏ. திருமுகம்.
நன்றாக குணமடைந்த பிறகு எம்ஜிஆர் மீண்டும் நிறைய படங்களில் நடித்தார். 1967இல் ரகசிய போலீஸ் 115, தேர் திருவிழா, குடியிருந்த கோயில், கண்ணன் காதலன், புதிய பூமி, கணவன், ஒளிவிளக்கு, காதல் வாகனம் ஆகிய 8 படங்களில் நடித்தார். இந்த 8 படங்களிலும் ஜெயலலிதா தான் ஜோடியாக நடித்தார். எல்லாமே வெற்றி படங்கள் என்றாலும் குடியிருந்த கோயில் மகா ஹிட்டாக அமைந்தது. சரவணா பிக்சர்ஸாரின் தயாரிப்பான குடியிருந்த கோயில் எம்ஜிஆருக்கு இரட்டை வேடத்தில் நடித்தார். ஜெயலலிதா, ராஜஸ்ரீ இணைந்து நடித்தனர். இசையமைப்பு எம்.எஸ். விஸ்வநாதன், வசனம் சொர்ணம். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேயே சுகம் சுகம், துள்ளுவதோ இளமை, நான் யார் நான் யார், உன் விழியும் என் வாளும் சந்தித்தால் முதலிய இனிய பாடல்கள் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் இணைந்து இந்த பாடத்தில் குங்குமப்பொட்டின் மங்களம் என்ற ஒரு இஸ்லாமிய கவிஞர் ரோசா பானு பேகம் அறிமுகமானார். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேயே சுகம் என்ற பாடலுக்கு எம்ஜிஆருக்கு எல். விஜயலட்சுமியும் ஆடி பஞ்சாபி நடனம் ரசிகர்களை மிகவும் கவர்ந்தது. எம்ஜிஆரின் 100வது படம் வெள்ளிவிளக்கு. இது ஜெமினி கணேசன் தயாரிப்பு. 1936இல் வெளிவந்த சதி லீலாவதி எம்ஜிஆருக்கு முதல் படம். இந்த படத்தின் கதாநாயகன் கதாசிரியர் எஸ்.எஸ். வாசன். முதல் படத்தில் இணைந்த இருவரும் 100வது படத்திலும் இணைந்தனர். தமிழ்நாட்டில் ஒளிவிளக்கு 100 நாளுக்கு மேல் ஓடியது. இலங்கையில் 5 தியேட்டர்களில் 100 நாட்கள் மேல் ஓடி சாதனை படைத்தது. கொழும்பு, யாழ்ப்பாணம் ஆகிய நகரில் 102 நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்தது. வாருக எம்ஜிஆரின் புகழ்.